அண்ணாமலையார் கரோஹரா. ஓம் நம சிவாய. annamalai அம்மன் கரோஹரா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் அப்படியே தலை மேலே ஒரு கொடையை பிடிச்ச மாதிரி இருக்குது மேகம். வேறு எங்கேயுமே மேகமே கிடையாது. இதுதான் அருணாச்சலத்தோட மகிமை. அதாவது ஒவ்வொரு நாளும் அந்த மலை ஒவ்வொரு விதமாக நம்ம கூட பேசும், நீங்கள் வந்து கேட்க ரெடியாக இருந்தால். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6 மணி 6:15 ஆகுது. வாக்கிங் போயிட்டு எடுக்கிறேன். எப்போவுமே 5:30 5:45க்கே எடுப்பேன். ஆனால் ஒன்றுமே தெரியல, மலையே தெரியல. அதனால தான் வெயிட் பண்ணேன். ஆனால் இனிமேலும் வெயிட் பண்ணுறதுக்கு வேஸ்ட்டு. ஏன்னா இந்த மேகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்படியே வடக்க இருந்து அப்படியே வந்து அப்படியே இல்லை தெற்க இருந்து வந்து அப்படியே வடக்கு அப்படியே மறைஞ்சு போகுது. எப்போவுமே நார்த் டு சவுத்து தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி அந்த மேகங்கள் எல்லாம் சவுத்துலேருந்து அதை அண்ணாமலையாரை மூடி அப்படியே நார்த்துக்கு போகுது. அப்படியே போய் அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும் வானத்தில். அதுக்கு மேலே அது ட்ராவல் பண்ணாது. அதுதான் என்னங்கிறதே புரியாது. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. நிறைய தடவை இந்த மாதிரி ஆயிருக்கு. சுத்தமாக நமக்கு மலையே தெரியாது. சில சமயம் அவர் பாதம் இருக்கக்கூடிய அந்த மேலே உச்சி மாத்திரம் வெளியே தெரியும். அதெல்லாம் பார்க்கும்போது கைலாசெல்லாம் போகிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் இதோட அற்புதத்தை. இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறதுல ரொம்ப ப்ளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு வணக்கம்.